ஒற்றாடல். ஒற்று முறை சான்ற நூலும் இவை இரண்டும் நெற்றென்க மன்னவன் கண். எல்லார்க்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில். ஒற்றினால் ஒற்றி பொருள் தெரியா மன்னவன் கொற்றம் கொளக் கிடந்ததில் வினை செய்வார் தம் சுற்றம் வேண்டாதார் என்றாங்கு அனைவரையும் ஆராய்வதொற்று. கடா உருவொடு கண் அஞ்சாது யாண்டும் உகா அமை வல்லதே ஒற்று. துறந்தார் படிவத்தர் ஆகியிறந்து ஆராய்ந்து என் செய்யினும் சோர்விலது ஒற்று. மறைந்தவை கேட்கவற்று ஆகி அறிந்தவை ஐயப்பாடு இல்லதே ஒற்று. ஒற்றொற்றி தந்த பொருளையும் மற்றுமோர் ஒற்றினால் ஒற்றிக் கொளல். ஒற்றொற்று உணராமை ஆழ்க உடன் மூவர் சொல் தொக்க தேரப்படும். சிறப்பரிய ஒற்றின் கண் செய்யற்க செய்யின் புறப்படுத்தான் ஆகும் மறை.
ஒற்றரும் சிறந்த நீதி நூலும் நாடாள்வோர்க்கு இரு கண்களாகும். நாட்டில் நடப்பவற்றை நாடோறும் ஒற்றரை கொண்டு அறிதல் ஆள்வோர் கடமையாகும். ஒற்றரால் நாட்டின் நிகழ்ச்சிகளை அறிந்து அவற்றை ஆராயாத ஆட்சி வெற்றி பெற முடியாது. உறவினர் பகைவர் என்று அனைவரையும் ஆராய்ந்து அறிய வல்லவனே ஒற்றனாவான். ஐயப்படாத உருவத்துடன் அஞ்சாமல் எந்நிலையிலும் திரியாமையே சிறந்த ஒற்றனது இயல்பு. துறவு கோலம் பூண்டு மறைவிடங்களை ஆராய்ந்து எவ்வளவு துன்புறுத்தினும் அயராதவனே ஒற்றன். பிறர் மறைவாய்ச் செய்யும் செயல்களை உரியவர் வழியறிந்து ஐயமின்றி துணிந்தவனே ஒற்றன். ஓர் ஒற்றன் உரைக்கும் உளவு உரைகளை மற்றோர் ஒற்றனால் தெரிந்து ஒப்பிட்டு பார்த்து கொள்ள வேண்டும். ஓர் ஒற்றர் அறியாது மற்றோர் ஒற்றரை கொண்டு அவர் சொல்லும் ஒத்ததாயின் கொள்ளல் வேண்டும். பலரறிய ஒற்றருக்குச் சிறப்பளித்தல் ஆகாது, கமுக்கம் வெளிப்பட்டுவிடும்.